ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே அஞ்சலி எப்படியோ அந்த டாக்டர் கிட்ட ரொம்பவே கெஞ்சி கேட்டதுனால அந்த டாக்டரும் அஞ்சலி மேலே பரிதாபப்பட்டு முத்தழகுக்கு எந்த ஆப்ரேஷன் தேட்டரில் ஆப்ரேஷன் நடக்குதோ அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்கு பக்கத்து ரூம்லயே அஞ்சலிக்கு ஒரு ரூமை போட்டு கொடுக்குறாங்க. உடனே இதனால அஞ்சலியுமே பிரசவ வழியில அந்த ரூமுக்கு போற மாதிரி வீல் சேர்ல உட்காந்து மறுபடியுமே பூமியை ஏமாத்துற மாதிரி நடிச்சுக்கிட்டே உள்ள போறாங்க. ஆனா பூமியோ முழுக்க முழுக்க முத்தழகை பத்தியே யோசிச்சுக்கிட்டும் இதுக்கு முன்னாடி முத்தழகு அவங்க கிட்ட சொன்னது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு ரொம்பவே சோகத்தோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு ஏற்கனவே பிரசவத்தப்ப தனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா தன்னோட குழந்தைக்கு என்னென்னலாம் வந்து சேரணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே போட்டு பூமிக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அது எல்லாத்தையுமே பத்தி யோசிச்சு பார்த்துட்டு பூமி இன்னுமே சோகம் தாங்க முடியாம அழுதுட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பேச்சையுமே முத்தழகும் அவங்களோட வயித்துல வளர்ற தன்னோட கொலவாரிசும் நல்லபடியா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள் எல்லாத்தையுமே வேண்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டுல இருக்க ஸ்வேதாவோ இன்னுமே முத்தழக பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகலன்னு சொல்லிட்டு அமுதன் அவங்க கிட்ட ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா தான் அமுதனுக்கு தெரிய வருது ஸ்வேதா ஸ்வர்ணத்துக்கு உடம்பு சரியில்லைன்றதுக்காக தான் இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கு போகாம அவங்கள கவனிச்சுட்டு வீட்டுல இருக்காங்கன்ற விஷயம். அது மட்டும் இல்லாம ஸ்வர்ணத்துக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறமா உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற அமுதனும் ஸ்வேதா நம்ம நினைச்ச மாதிரி இல்லாம முத்தழகு மேல ரொம்பவே அக்கறையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கமும் முத்தழகுக்கும் அவங்களோட குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக ஸ்வர்ணம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு விரதெல்லாம் இருக்கனால அவங்களோட உடல் நல்லா ரொம்பவே மோசமா இருக்கு. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க சூசையுமே ஸ்வர்ணத்துக்கு ரொம்பவே ஆறுதலா இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட உடம்பு சரியாகிறதுக்காக நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கழிச்சு ஸ்வர்ணத்தோட உடல் நல்லா கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குன்னு சொல்லிட்டு அதை கவனிச்ச ஸ்வேதா உடனடியே முத்தழக பார்க்கணுன்றதுக்காக அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இதை பாக்குற அமுதனும் நானும் கூட வரேன்னு சொல்லிட்டு ஸ்வேதா கூட கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கமும் ஹாஸ்பிட்டல்ல ரெஜினா அஞ்சலிக்கு அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி இந்த பிரச்சனையில இருந்து அஞ்சலியை தப்பிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு குழப்பத்தோட இருக்க ரெஜினா கிட்ட திடீர்னு அங்கிருந்து ஒரு தெரியாத ஆள் வந்து அவங்க கிட்ட உங்களுக்கு என்ன குழந்தை தேவைப்படுதான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதை கேட்ட ரெஜினாவோ அதெல்லாம் எதுக்கு நீ கேட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு முதல்ல அவங்க மேல இருக்க சந்தேகத்தால தான் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க கிட்ட நடந்துக்கிறாங்க. ஆனா அவங்க பேசுற பேச்சுல இருந்தே ரெஜினாக்கு நல்லாவே புரிஞ்சிருது இவங்க யாருமே இல்லாத அநாத குழந்தைகளை எடுத்து குழந்தை தேவைப்படுற நிறைய பேருக்கு திருட்டுத்தனமா விற்கிறவங்கன்ற விஷயம். உடனே இதனால ரெஜினாவுமே இதுக்கு முன்னாடி டாக்டர் அவங்க கிட்ட நான் பிரசவமே பார்த்தாலும் குழந்தைக்கு நீங்க எங்க போவீங்கன்னு சொல்லி கேட்ட விஷயத்த பத்தி யோசிச்சு பார்த்துட்டு பேசாம நம்ம குழந்தைய இவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டோம்னா கண்டிப்பா நம்மளோட பொண்ணு சேஃபா இருப்பான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு நிறைய குழந்தைகளை இல்லீகலா விற்கிறவன் அவங்க கிட்ட வந்து டீலிங் பேசுறான்றதுனாலையும் அதே சமயம் இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட நம்ம குழந்தைய வாங்கினா நிச்சயமா நம்ம எந்த விதத்திலையும் மாட்டிக்க வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கிரிமினல் தனமா யோசிச்சு பார்த்துட்டு போற அந்த ஆளை தடுத்து நிறுத்திட்டு எனக்கு ஒரு பெண் குழந்தை வேணும், அது மட்டும் இல்லாம பிறந்த குழந்தை தான் எனக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்படியெல்லாம் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு அந்த ஆளுகிட்ட சொல்ல உடனே அந்த ஆளுமே நீங்க சொல்றபடி நான் குழந்தைய எடுத்துட்டு வரணும்னா அதுக்கு நீங்க எனக்கு நிறைய பைசா தர வேண்டியது இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட ரெஜினாவும் உனக்கு எவ்வளவு பைசா வேணாலும் வாங்கிக்கோ, ஆனா என்ன நான் சொன்ன மாதிரி நீ எனக்கு குழந்தை எடுத்துட்டு வரணும், அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைக்கு பேக்ரவுண்ட்ல யாருமே இருக்கக்கூடாது, ஃபியூச்சர்ல அந்த குழந்தையை தேடி யாரும் வரவும் கூடாது, அதுக்கும் மேல நீ அந்த குழந்தைய மட்டும் எங்க கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா நாங்க கொடுக்குற பணத்தை வாங்கிக்கிட்டு அப்படியே இங்க இருந்து ஓடி போயிடணும், அதுக்கப்புறமா என்னை சந்திக்கவும் வரக்கூடாது, மறுபடியும் இந்த குழந்தை விஷயமா என்கிட்ட பேசவும் வரக்கூடாது. அப்படி மட்டும் நான் போற கண்டிஷன்ல ஏதாவது ஒன்னா நீ மீறினா கூட நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா என்கிட்ட பணம் மட்டும் அதிகமா இல்ல, மூளையும் அதிகமா இருக்கு. அதுக்கும் மேல நான் ஒரு லாயர், அது மட்டும் இல்லாம நான் ஒரு கிரிமினல் லாயர். நீ பண்ற வேலைக்கு கண்டிப்பா என்னால உனக்கு ஈஸியாவே தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். சோ அது எல்லாத்தையுமே மைண்ட்ல வச்சுட்டு எனக்கு தேவையான குழந்தைய கரெக்டான நேரத்துல கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த ஆளுமே ரெஜினா தர்ற பணத்துக்காக அவங்க சொன்ன எல்லா கண்டிஷனுக்குமே சம்மதம் தெரிவிச்சது மட்டும் இல்லாம நீங்க சரியான நேரத்துல நான் சொல்ற இடத்துக்கு மட்டும் வந்துருங்கன்னு சொல்லிட்டு ரெஜினாவோட போன் நம்பரை வாங்கிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கிறத திடீர்னு அங்க அஞ்சலி எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக வந்த பேச்சு நின்னு பாத்துட்டு இருக்கத ரெஜினா திடீர்னு பாத்துறாங்க. அதனால செம்ம ஷாக்ல நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே ஐயோ நம்ம குழந்தை வேணும்னு சொல்லிட்டு இவங்கிட்ட பேசுனது எல்லாத்தையுமே பேச்சு கேட்டுட்டாங்களோ, ஒருவேளை அவங்க மட்டும் கேட்டுட்டாங்கன்னா நம்ம இவ்வளவு நாளா நடத்தின எல்லா நாடகமுமே வீணாயிடுமே, அதுக்கும் மேல நம்ம பொண்ணு அஞ்சலியே இதுக்கப்புறமா அந்த வீட்டுல யாருமே சேர்த்துக்க மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அப்போ வாசல்ல நின்னுட்டு இருக்க பேச்சியுமே கொஞ்சம் டெரரா ரெஜினாவை நோக்கி ரொம்பவே சந்தேக பார்வையோட வந்துட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற ரெஜினாவோ ஐயோ மாட்டிக்கிட்டோம் போலயேன்னு சொல்லிட்டு நடுநடுங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினா பக்கத்துல வந்த பேச்சியோ ரெஜினா கிட்ட அம்மா சம்பந்தி உங்ககிட்ட பேசிட்டு போறாங்களே அந்த ஆளு யாருன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் ரெஜினாக்கு உயிரே வருது. அது மட்டும் இல்லாம ரெஜினாவுமே பேச்சு நம்ம அந்த ஆளு கூட என்ன பேசுறோம்னு சொல்லிட்டு கேட்கல போல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சிட்டு எப்பவும் போலயே பேச்சுக்கிட்ட அவங்க நம்புற மாதிரி ஒரு பெரிய கதையா எடுத்து விட ஆரம்பிச்சிடுறாங்க. ரெஜினாவோட கதையை கேட்கிற பேச்சையுமே அவங்க மேல எந்த சந்தேகமும் படாம எப்பவும் போலயே அவங்கள நம்பிட்டு சரி நீங்க அஞ்சலியை நல்லபடியா கவனிச்சுக்கோங்க, அவளுக்கு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அஞ்சலிக்கு துணையா நான் இருக்கேன், நீங்க முத்தலுக்கு துணையா இருங்க, ஏன்னா முத்தலுக்கு தான் அம்மா இல்லல்ல, அதனால நீங்க அவளை பாத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சையும் பரவாயில்ல, நான் உங்களை பத்தி என்னென்னமோ நினைச்சிட்டு இருந்தேன், ஆனாலும் நீங்க இந்த நிலைமையில ஒரு பொண்ணோட மனநிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு என்ன முத்தழகு கவனிச்சுக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறீங்களே அதுக்கு உங்களுக்கு பெரிய மனசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினாவோட உண்மையான முகம் தெரியாம அவங்கள செம்மையா பாராட்டுறாங்க. ஆனா ரெஜினாவும் மனசுக்குள்ளேயே பேச்சு இங்க இருந்து போனாதானே என் பொண்ணோட ரூட் கிளியர் ஆகும், ஏன்னா நான் செட் பண்ண குழந்தைய உள்ள கூட்டிட்டு போகணும்னா இங்க வேற யாரும் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாங்கன்னா எல்லாருமே சந்தேகப்படுவாங்கன்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு தான் உடனடியே பேச்சு அங்கிருந்து அனுப்பணும்னு சொல்லிட்டு இவ்வளவு வேலையுமே ரெஜினா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது புரியாத பேச்சியே முத்தழகு மேல இருக்க அக்கறையாலதான் ரெஜினா இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி தப்பா நினைச்சிட்டு அவங்கள பாராட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா பேச்சு போனதுக்கு அப்புறமா ரெஜினாவோ போனையே பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைய சீக்கிரமா எடுத்துட்டு வந்து அவங்க தந்தா பரவாயில்லையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமும் ஆபரேஷன் தியேட்டர்ல அஞ்சலிக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க டாக்டர் உண்மையாவே ரொம்பவே நல்லபடியா முத்தழகுக்கு ஆபரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வெளியே நிக்கிற பூமியுமே ரொம்பவே டென்ஷனா இருக்க கரெக்டா அந்த நேரம் பார்த்து ஸ்வேதாவும் அமுதனும் அங்க வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே டென்ஷனா வெளியே நிக்கிற பூமி கிட்ட போயிட்டு ஸ்வேதா என்னாச்சு மாமா, எப்படி இருக்காங்க முத்தழகு அக்கா, அவங்களும் குழந்தையும் இப்ப நல்லா இருக்காங்களான்னு சொல்லி கேட்க அதுக்கு பூமியுமே முத்தழகுக்கு இப்போ உள்ள ஆபரேஷன் நடந்துட்டு இருக்க விஷயத்தை பத்தி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அமுதனும் பூமி கிட்ட என்னாச்சு என்ன இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க அதுக்கு பூமியுமே அவங்களுக்கு காட்டுல நடந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு இப்படி கீழே விழுந்ததுனாலதான் இப்போ இவ்வளவு சீரியஸா இருக்காங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அமுதன் முத்தழகையும் பூமியையும் நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எப்படி இப்படி விழுந்தாங்கன்னு சொல்லிட்டு அதுல சந்தேகமும் பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பூமியோ முத்தழகை பத்தியும் அவங்களோட குழந்தைய பத்தி மட்டுமே யோசிக்கிறனால இதுக்கு முன்னாடி நடந்தது எதையுமே அவங்க யோசிச்சு பார்த்துட்டு அதுல சந்தேகமும் படல. ஆனா பக்கத்துல இருக்க அமுதன் இந்த விஷயத்தை பத்தி நம்ம எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பக்கத்துல இருக்க ஸ்வேதா அமுதன் கிட்ட முதல்ல முத்தழகு அக்காவும் அவங்களோட குழந்தையும் நல்லபடியா சேஃபா இருக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம இதை பத்தி எல்லாம் விசாரிச்சுக்கலாம்னு சொல்லி சொல்லவே உடனே அமுதனும் கொஞ்சம் அமைதி அடைஞ்சிடறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பக்கமும் ஸ்வர்ணத்தோட உடம்பு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்களுமே முத்தழக பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் வரணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா சூசையோ ஸ்வர்ணத்தோட உடம்பு இன்னுமே ஃபுல்லா சரியாகலன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரொம்ப வீக்கா இருக்கனால அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்ல பாக்குறாங்க. ஆனாலும் ஸ்வர்ணம் கேக்குற மாதிரியே தெரியல. அதனால வேற வழியே இல்லாம சூச ஸ்வர்ணத்தை ரொம்பவே பாதுகாப்பா கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் ரெஜினாவோ அந்த குழந்தைய தரதா சொன்ன ஆளு எப்பதான் கால் பண்ணுவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த ஆளுமே கால் பண்ணி ரெஜினாக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி எங்க கிட்ட இருக்கிற குழந்தை எல்லாமே ஆண் குழந்தையா தான் இருக்கு, உங்களுக்கு வேணும்னா ஆண் குழந்தை இப்ப உடனடியா கிடைக்கும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவுமே எங்களுக்கு ஆண் குழந்தைலாம் வேண்டாம், பெண் குழந்தை மட்டும் தான் வேணும், அது மட்டும் இல்லாம அது பிறந்த குழந்தையா இருக்கணும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அந்த ஆளுமே நீங்க கேட்ட மாதிரி குழந்தைனா நான் இப்ப புதுசா செஞ்சுதான் கொண்டு வரணும், அப்படி இல்லைன்னா யாராவது இப்ப புதுசா பிரசவம் ஆனவங்க கிட்ட இருந்து தூக்கிட்டு தான் வரணும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் கால் பண்றேன்னு சொல்லிட்டு போனை உடனடியா வச்சுட்டு ஆபரேஷன் தியேட்டர்ல முத்தழகுக்கு ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்க அவங்களுக்கு ரொம்பவே தெரிஞ்ச டாக்டரான அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எப்பவுமே உதவி பண்ற டாக்டருக்கு கால் பண்றாங்க. அந்த டாக்டருமே ஆபரேஷன் தியேட்டர்ல ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கனால ரெஜினாவோட கால் அட்டனே பண்ணல. ஆனா ஒரு வழியா முத்தழகோட ஆபரேஷன் எல்லாத்தையுமே அந்த டாக்டர் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை அழுகிற சத்தம் வெளியே பூமி வரைக்குமே கேக்குது. அதனால பூமி இவ்வளவு நேரம் ரொம்பவே டென்ஷனா இருந்தாலும் குழந்தையோட சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. அதுக்கப்புறமா வெளியே வந்த டாக்டரும் பூமி கிட்ட அவங்களுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்கு, முத்தழகு இப்ப எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக போயிட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அந்த நேரம் பார்த்து ரெஜினா மறுபடியுமே அந்த டாக்டருக்கு கால் பண்ணவே உடனே இவங்க எதுக்காக இவ்வளவு நேரம் கால் பண்றாங்கன்னு சொல்லிட்டு கடுப்பா அந்த போனை அட்டன் பண்ணிட்டு அவங்க கிட்ட என்ன என்ன விஷயம்னு சொல்லி கேட்க அதுக்கு ரெஜினாவுமே அந்த டாக்டர் கிட்ட முத்தழகுக்கு குழந்தை பிறந்துருச்சான்னு சொல்லி கேட்க அதுக்கு அந்த டாக்டருமே நல்லபடியா குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அதை கேட்ட ரெஜினாவுமே முத்தழகுக்கு என்ன குழந்தைன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அதை அந்த டாக்டர் சொல்ல போறதுக்கு முன்னாடியே முத்தழகோட ஆபரேஷன் தியேட்டர்ல இருந்து வந்த ஒரு நர்ஸோ ரொம்பவே பதட்டமா ஓடி வந்த அந்த டாக்டர் கிட்ட முத்தழகோட குழந்தை அளவே இல்ல, தயவு செஞ்சு என்னன்னு வந்து பாருங்கன்னு சொல்லி கேட்க உடனே அந்த டாக்டருமே போன் காலை உடனடியா கட் பண்ணிட்டு முத்தழகோட குழந்தைக்கு என்னாச்சுன்னு சொல்லி பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் எல்லாம் பண்ணி அந்த குழந்தைய காப்பாத்தவும் செஞ்சுட்டு உடனடியா வெளியே வந்து பூமி கிட்ட ரொம்பவே சந்தோஷமா அவங்களுக்கு வாழ்த்துலாம் சொல்லி முத்தழகு குழந்தைய நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு இப்போ பெண் குழந்தை பிறந்திருக்குன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியும் பக்கத்துல இருக்க பேச்சையும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
அது மட்டும் இல்லாம அப்ப கரெக்டா அந்த நேரம் பார்த்து வந்த ஸ்வர்ணமுமே டாக்டர் சொன்னதை கேட்டுட்டு கடவுள் கிட்ட கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு எங்க வீட்டுக்கு சின்ன பேச்சு பிறந்துட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற சூச, ஸ்வேதா, அமுதன்னு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ பூமியும் அந்த டாக்டர் கிட்ட முத்தலுக்கு இப்ப எப்படி இருக்காங்க, அவங்க கிட்ட நான் பேசலாமான்னு சொல்லி கேட்க அதுக்கு அந்த டாக்டருமே இப்ப அவங்க கொஞ்சம் மயக்கத்துல இருக்காங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணு முழிச்சிருவாங்க, நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப போறாங்க. அப்ப கரெக்டா ரெஜினா மறுபடியுமே கால் பண்ண போன் எடுத்த டாக்டரும் ரொம்பவே கடுப்போட நான் உங்களை பார்க்க தான் வந்துட்டு இருக்கேன், தயவு செஞ்சு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் கால் கட் பண்ணிட்டு உடனடியாக ரெஜினாவை பார்க்கறதுக்காக போறாங்க. அதுக்கப்புறமா ரெஜினாவை டைரக்டா மீட் பண்ண அந்த டாக்டருமே உங்களுக்கு இப்ப என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி கேட்க அதுக்கு ரெஜினாவுமே முத்தலுக்கு இப்போ என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ல அதுக்கு அந்த டாக்டருமே பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவுமே அந்த டாக்டர் கிட்ட அப்பாடா நல்ல வேளை பெண் குழந்தை, எனக்கு அந்த குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே இதை கேட்ட அந்த டாக்டரும் செம்ம ஷாக் ஆயிட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு ரெஜினாவுமே எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு எப்படியாவது யாருக்குமே தெரியாம அந்த குழந்தைய மட்டும் எடுத்து கொடுத்துருங்க, அதுக்கு பதிலா நான் வேற ஒரு குழந்தைய தரேன், அது ஒரு ஆண் குழந்தை, அந்த குழந்தைய முத்தழகோட குழந்தைன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே சொல்லிடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த டாக்டருமே ரொம்பவே கடுப்போட நான் எல்லார்கிட்டயுமே முத்தழகுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறமா இப்போ என்னால எப்படி ஒரு ஆண் குழந்தைய எடுத்து இதுதான் முத்தழகு குழந்தைன்னு சொல்லி தர முடியும், அது மட்டும் இல்லாம என்னால நீங்க எவ்வளவு விலை கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு பாவத்தை செய்யவே முடியாது, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா என்ன பிளாக்மெயில் பண்ணணும்னு நினைச்சு கூட பாக்காதீங்க, ஏன்னா நான் ஏற்கனவே கடுப்புல இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களால முடிஞ்ச ஒரு குழந்தைய ஏற்பாடு பண்ணுங்க, இந்த பிரச்சனையை இதோட முடிச்சு வைக்கலாம், அப்படி விருப்பம் இல்லையா பரவாயில்ல, நான் எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்லி நான் தான் தப்பு பண்ணன்றதை ஒத்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை கேட்கிற ரெஜினாவுமே சரியான நேரத்துல இந்த டாக்டர் சொதப்பிட்டாங்க, இதுக்கப்புறமா என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கடத்துற ஆளுக்கு கால் பண்ணி பெண் குழந்தை கிடைச்சிச்சா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த ஆளுமே பெண் குழந்தை கிடைக்கவே இல்லை, ஆண் குழந்தை மட்டும் தான் இருக்கு, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, இப்பவே நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து தரேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் குழந்தையே இல்லாம இருக்கிறதுக்கு ஆண் குழந்தையா இருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த ஆளுகிட்ட பரவாயில்ல அந்த ஆண் குழந்தையவே எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த ஆளுமே அந்த குழந்தைய எடுத்துட்டு ரெஜினாவை பாக்குறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயம் கரெக்டான நேரம் பார்த்து அஞ்சலி இப்ப எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக ஸ்வேதாவுமே அங்க வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ரெஜினாவுமே யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாதுன்றதுக்காக உடனடியா டாக்டரை கூப்பிட்டு அஞ்சலியோட ரூமுக்கு பிரசவம் பாக்குறதுக்காக அனுப்பி வைக்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வெளியே இருக்கவங்களும் அஞ்சலிக்கு பிரசவம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உள்ள இருக்க அஞ்சலியுமே அவங்க பிரசவ வழியில கத்துற மாதிரி எப்பவும் போலயே நாடகம் போட்டுட்டு இருக்காங்க. அதை எல்லாருமே நம்பிட்டும் இருக்காங்க. அப்போ அங்க வந்த ஸ்வேதாவுமே வெளியே நின்னுட்டு இருக்க ரெஜினாவை பார்த்துட்டு அவங்கள பார்த்து பேசுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமும் அந்த குழந்தைய கடத்துறவனும் ஒரு ஆண் குழந்தைய எடுத்துட்டு ரெஜினா கிட்ட கொடுக்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. ஆனா அப்ப பார்த்த அந்த ஆளுக்கு ஒரு நம்பர்ல இருந்து கால் வரவே உடனே அதை எடுத்துட்டு அந்த ஆளும் பேசுறதுக்காக போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் ஸ்வேதா ரெஜினா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அந்த ஆளுமே ஸ்வேதா கிட்ட பேசிட்டு இருக்க ரெஜினாக்கு கால் பண்றாங்க. உடனே இந்த நம்பர்ல இருந்து கால் வரதை பார்த்தா ரெஜினாவுமே ஸ்வேதா கிட்ட தனக்கு ஒரு முக்கியமான போன் கால் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து உடனடியா தனியா போய் அந்த போன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால ஸ்வேதா கொஞ்சம் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் ஒருவேளை போன் கால்ல இருக்கிறது அஞ்சலியோட அப்பாவா இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் அமைதி அடைஞ்சிடுறாங்க. ஆனா இந்த பக்கமா அந்த ஆள் கிட்ட பேசுறதுக்கான போன ரெஜினா கிட்ட அந்த ஆள் ரொம்பவே சந்தோஷமா ரெஜினா கிட்ட நீங்க கேட்ட மாதிரியே பெண் குழந்தை கிடைச்சிருச்சு, அதுவும் பிறந்த குழந்தை உங்களுக்கு வேணுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இது கேட்ட ரெஜினா வேண்டான்னு சொல்லுவனா, அந்த குழந்தைய எடுத்துட்டு வான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஆளோ ஆனா இந்த குழந்தைக்கு ரேட் ஜாஸ்தின்னு சொல்லி சொல்றாங்க. ரெஜினாவோ எவ்வளவு ரேட்டா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குழந்தைய எடுத்துட்டு வா, ஆனா என்ன டைரக்டா எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்காத, ஏன்னா என் பக்கத்துல வேற ஒரு பொண்ணு இருக்கா, அவ பார்த்தானா கண்டிப்பா சந்தேகப்படுவா, அதனால ரூமுக்கு பின்னாடி வழியா உள்ள போய் யாருக்கும் தெரியாம அந்த ரூம்ல இருக்க என்னோட பொண்ணு பக்கத்துல இருக்க டாக்டர் கிட்ட மட்டும் கொடுத்துரு, அதுக்கப்புறமா அவங்களே மத்த வேலையை பார்த்துப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீ குழந்தைய எடுத்துட்டு வர்றது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வார்னிங் கொடுத்துட்டு ஃபோன் கால் கட் பண்றாங்க. உடனே அந்த ஆளுமே அவங்க வச்சிருக்க பெண் குழந்தைய யாருக்குமே தெரியாம அஞ்சலியோட ரூம்குள்ள அனுப்புறதுக்காக மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனா எதிரில தான் பூமியும் முத்தலுக்கும் தனக்கும் பிறந்த குழந்தைய பாக்குறதுக்காக ரொம்பவே அவளோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ரெஜினா நினைச்ச மாதிரியே அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை கிடைச்சிருச்சு. ஆனாலும் அந்த குழந்தை அஞ்சலியோடது இல்லைன்றதை கண்டுபிடிக்கிற மாதிரி பூமிக்கு ஏதாவது ஆதாரம் சிக்குமா என்ன? அது மட்டும் இல்லாம ஸ்வேதா அஞ்சலியோட ரூம் வாசல்ல தான் நின்னுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தால ஸ்வேதாவால ஒருவேளை ரெஜினாவோட பிளான் ஏதாவது சொதப்ப போதா என்ன? அது மட்டும் இல்லாம அஞ்சலி இவ்வளவு பெரிய நாடகத்தை நடத்திட்டு இருக்காங்கன்ற விஷயம் எல்லாருக்கும் எப்பதான் தெரிய வரப்போகுது? இந்த உண்மை மட்டும் வெளியே வந்த அஞ்சலியோட நிலைமை தான் என்ன ஆகும்? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.